இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பேசலாம். இன்னைக்கெல்லாம் உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு சண்டே. நைட்டு ஒரு 3 லைவ் போட்டேன். இதனால வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கூட அவ்வளோ டைம் லைவ் கட் பண்ணி நான் டெலீட் பண்ணதே இல்லை. நிறையா லைவ் டெலீட் பண்ணிட்டேன். நேற்று போட்டது, நேற்று ஒரு லைவ், முந்தா நேற்று ஒரு லைவ், இந்த 2 நாள் தொடர்ந்து போட்டேன். லைவ் சரியாக வரல. அதனால சரி இப்போ செக் பண்ணலாம் என்ன ஆச்சு அப்படின்ட்டு பார்க்கலான்னு போட்டிருக்கேன். பார்ப்போம். ரொம்ப நாள் லைவ் போடாதனால இந்த பிரச்சனையா இல்லை நான் ஏதாவது செட்டிங்ஸை மாற்றிட்டேனான்னு தெரியல. ஹாய் அங்கிளா, பார்த்தா அப்படியே தெரியுது பிரதர். நிவின் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸ்மைல் குவீன் அப்படிங்களா? Okay, thank you so much. எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? பரவாயில்லையே, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க புதுசாக வந்தாலும். மல்லிகா என்ன என்னது ஒன்றும் புரியல. சென்னைங்களா? ஹாய் சென்னை, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மல்லிகா முதல் லைக் போட்டேன். ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே, சரிங்க. Thank you so much. உங்களோட லைக் தானா? Okay, thank you so much. Like புதுசாக வர்றவங்களா இருந்தால் Mallika Saravanan ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் என்ன திங்ஸ் தானே மாற்றிட்டு குறைஞ்சிருது, காட்ட மாட்டேங்குது. அதை செக் பண்ணலான்ட்டு பார்க்குறேன். பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து லைவை போட்டு பார்ப்போம். கமெண்ட்டே வர மாட்டேங்குது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிலுங்க. வெளியிலேயே தலை காட்ட முடியாதுங்கிற அளவுக்கு வெயில் அடிக்குது. உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லலாமே. அங்கெல்லாம் வெயில் அடிக்குதா இல்லை ஜில்லுன்னு இருக்கா? நெட்டு இல்லாத இடத்துல வச்சுட்டேனா? நெட்டு இருக்கு, என்ன பிரச்சனைன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
கமெண்ட்டே வரலை வரலை வரலை. வந்தால் தானே நான் ரிப்ளை பண்ணுவேன். கமெண்ட்டே வரலை. பயங்கரமான வெயில். எவ்வளோ வெயிலுன்னு அளந்து பார்க்க கூட தெரியாது. தோசை ஊற்றி வச்சா அப்படியே வெந்துடும், அந்த மாதிரி அடிக்குது. அடுப்பே பற்ற வைக்காமலே சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பில் வச்சா கூட லேட் ஆகும். வெயில் வச்சேன்னு வச்சுக்கோங்க வேகமாக வெந்துடும். கேஸ் எல்லாம் மீதி தானே. ஆமாம். ஏப்பா கமெண்ட்டே வர மாட்டேங்குது? பண்ணுனா தானே வருமா? இல்லை அப்போ இனிமேல் எனக்கு லைவ் போடுற வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எதுவோ ஆயிடுச்சு லைவுக்கு. லைவ் போடுற வேலை இருக்காது. ம். லைவ்ல வர்றவங்களாம் லைக் பண்ணிடுங்க. லா அழகா அழகா இருக்கீங்களா? Okay, thank you so much. நீங்கள் புதுசாக தானே நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்க. Mallika Saravanan ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? ஜஸ்ட் சாரிங்களா? டைட்டில் நல்லா இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபைலு சூப்பராக இருக்குது. வரலடா தம்பி, கமெண்ட்டே வர மாட்டேங்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கமெண்ட் வர மாட்டிருக்கு, அப்படி வருது. என்னாச்சுன்னு தெரியவில்லை.
அம்மா அப்பா போனீங்க.
என்ன பண்ற? கமெண்ட்டே வரலடா தம்பி. என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? இந்த சேனல் விட்டுட்டு அந்த சேனலில் போய் ஒரு லைவ் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டான். 17 பேர் இருக்காங்க. கமெண்ட்டே வரலையே, என்ன ப்ராப்ளம் பண்ணேன்? Side hi hi. ஏன் கமெண்ட் வர மாட்டேங்குது? நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லை பண்ணியும் எனக்கு காட்டலையா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஹாய் முத்தழகு. நின்று என்னன்னு கேட்டு போகிறதா? கமெண்ட்டே வரல, நான் எப்படி என்னன்னு கேட்குறது? ஏன் தெரியல. கமெண்ட் வரணும்னு பார்த்துக்குங்க. 17 பேர் இருந்துதா அப்படியே டக்குன்னு 7 பேராக குறையுது. என்ன ஆச்சுன்றது தெரிய மாட்டேங்குது கமெண்ட்டு. ஹாய் அன்பு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூர்யா கேட்டுட்டேன், பதில் சொல்லுங்க.
சரி, ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம லைவ் கட் பண்ணிக்குவோம். இனிமே அப்புறம் நான் லைவே வரமாட்டேன். ஆமாம், ரொம்ப நாள் போடாமல் இருந்ததுனால இந்த பிரச்சனை வந்துருச்சு என்னமோ தெரியல. அப்புறம் இனிமேல் லைவ் போடுறத ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். நீ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா தான் இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? 6 நிமிடம் ஆகிவிட்டது. சுகம் சுகமா? ஓகே அன்பு. எந்த ஊர் நீங்கள்? 19 பேர் இருக்கீங்களா? 19 பேரும் லைக் பண்ணுங்க, பார்க்கலாம் கமெண்ட் ஒழுங்கா வருதான்னு. சென்னையா? ஹாய் சென்னை, எப்படி இருக்கீங்க? சென்னையெல்லாம் எப்படி இருக்கு வெயில் எல்லாம்? எங்கள் ஊரில் சும்மா பயங்கரமான வெயில் அடிக்குது. உங்கள் ஊர் எப்படி இருக்குது? ஹாய் ரவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உன் கண்ணு என்ன காந்தமா என்ன இழுக்குது? அப்படியா இழுக்குது? சரி சரி, உளுந்துராதீங்க பார்த்து. நீ எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் பவானி பிரதர். சங்கர், நீங்கள் எந்த ஊர் சங்கர்? சொல்லலாமே. லைவ்ல வந்தோன்னும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டே வர மாட்டேங்குது. அடுத்தடுத்து கமெண்ட் வந்தால் தானே படிக்க முடியும். முன்னாடியெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக கமெண்ட் போகும். கொஞ்ச நாள் லைவே போடாமல் விட்டுட்டேன். அதுதான் செம்ம அழகு. அப்படியா brother? Okay. I am Trichy. Hi Trichy, எப்படி இருக்கீங்க? திருச்சி வெயில் எல்லாம் எப்படி இருக்கு? ஜில்லுன்னு இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. கேட்டு என்ன பண்ணுறீங்க? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறீங்களா? புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணாரு, அவர் எங்கேயோ காணவே காணும். மெம்பர்ஷிப்பில் லைவ்னா இதே மாதிரி தான் இருக்குது. நீங்களா ஒரு கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரையை ஓட்டி அதுக்கப்புறம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இதில் நிறைய பேர் வருவாங்க. மெம்பர்ஷிப் லைவ்னா நீங்கள் மட்டும்தான் வருவீங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். 100 டிகிரி 102 டிகிரி இருக்கா? ஆமாங்க, அதை விடவே எங்கள் ஊரில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. அப்படி இருக்கு. வெளியெல்லாம் போக முடியல சாமி. நார்மல் லைவ் போட்டாவே போதும் பிரதர். மெம்பர்ஷிப்பில் விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் மட்டும் பேசலாம். மெம்பர்ஷிப் லைவ்னா எதோ சொல்கிறாங்க. ஐயோ சாமி, எனக்கு தெரியாத ஃபஸ்ட்டில் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குன்னு சொல்லிட்டேன். லைவ்ல வந்து நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு பிரதர். பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. நம்ம வந்து இது வந்து சும்மா நல்லவங்களுக்காக போடுற லைவ், அவ்வளோதான். ஓகேங்களா? இது போட்டால் ஃபாலோவர்ஸ் வருவாங்க, வாட்ச் அவர் குறையாம இருக்குது. உங்கள்கிட்ட பேசலாம். உங்களோட கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியலன்னா பேசலாம், அவ்வளோதான். மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. எங்கே போகணும்?
இங்கே அப்படி கொஞ்சம் ஊட்டி விடு. நல்லா இல்லையா? நல்லா இருக்குதா? எனக்கு வெறும் கீரை மட்டும்தான் கேட்டேன்.
நான் உங்களுக்கு வெறும் வேற தான் தெரியுதுங்க.
நல்லா இருக்குது. ம். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you so much. இங்க வந்து உட்காந்து சாப்பிடுமாமா. ஆஹா, செம்மையா இருக்குது. இங்க ஒரு போட்டுட்டு. பரவாயில்லையே, நான் இவ்வளோ நாள் தலை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன எப்படி வருதுங்க காமி? பச்சை மிளகாய் போட்டியா? ம். சரி, உனக்கு அவார்டு கொடுத்துட்றேன். கமெண்டே வரல. அம்மா மல்லிகா பாப்பாவுக்கு அம்மா விட்டு இல்லைங்க, ஆத்துக்காரரு எங்க வீட்டுக்காரரு.
நான் எதுக்கு சொல்கிறேன்? நான் போடுறேன்.
ம்.
தண்ணி
ம் ம். போதும். வாங்க எல்லாம் சாப்பிடலாம். நான் இன்னும் சாப்பிடல. காலையில் சாப்பாடு. வேர்க்குது. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷலு? இதெல்லாம் டைட்டிலாக போட்டிருந்தேன், யாருமே எந்த ரிப்ளையும் பண்ணல. கலக்குங்க சகோதரி. Okay brother. முருங்கைக்கீரை சூப் வச்சு சூப் மட்டும் குடிச்சிட்டு முருங்கைக்கீரை கொண்டு கொட்டிடுவேன். நான் வந்து வறுக்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரரு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வறுத்திருந்தாரு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வறுக்கிருந்தாங்களா? நல்லா இருக்காது, அதை எதுக்கு வறுக்கிறீன்னு சொன்னேன். அவர் வறுத்துட்டாரு, சூப்பராக இருக்குது. இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டீங்களா? Okay okay, super. வெயிலுக்கு இட்லி சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவீங்க. ஆமாம், கமெண்ட்டே வரல, லைவும் போகல, என்ன ஆச்சுன்னே தெரியல. தீனா என்ன பண்றா? ம். உள்ள இருக்கிறா. ரைட்டு, காலையிலையும் போனதான் பார்த்தா. ஏய், படிக்கிற வழி பார். யாராச்சும் அந்த பொண்ணை ஏசுங்க ஏசுங்க கொன்னு விடுவேனா? ஓ அப்படிங்களா? யாரும் பேசாதீங்கன்னு சொல்றீங்களா? Thank you so much.
ஏய், சோத்து கொட்டுமா.
என் லைவ் எதுவோ ஆகிவிட்டது, எதுவோ ஆகிவிட்டது, போகலே. நேரம் டாப்பில் லைவ் போயிட்டு இருக்க வேண்டியது எங்கேயோ காணோம். நான் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு இங்கே போட்டேன். சைடு ஹாய் ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையா? எந்த ஊர்னா ஈரோடு மாவட்டம் பவானி.
சோறு எனக்கா இல்லை.
அரிசி எடுத்து தண்ணியில் போட்டுருங்க, நான் வந்து வச்சிட்றேன். சோப்பு கொண்டு வரவங்க வந்துட்டாங்க. டுடே ஃபர்ஸ்ட் டே, இன்று தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் வரீங்களா? Okay okay, welcome to Mallika Saravanan. அப்படியே வந்து மல்லிகா சரவணங்கிற ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து வீடியோ பாருங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆஹா, 24 பேர் 30 பேர் வர்றாங்க, மறுபடியும் அப்படியே இறங்குது, என்னன்னே தெரியல. சரி பார்ப்போம், ஒரு 20 நிமிஷம் லைவ் போட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் கட் பண்ணிக்குவோம். ஓகேவா? கமெண்ட் ஒழுங்கா வருதா வரலையா அப்படின்னு. ஏதோ நான் ஹைடு பண்ணிட்டுன்னு இருக்கு. நேற்று யாரோ பேட் கமெண்ட் போட்டாங்கன்னு சொல்லி என்னமோ பண்ணிட்டேன். ஆனால் என்னதான் பண்ணுன்னு தெரியல. யார்கிட்ட கொடுத்து பார்க்கறது? கமெண்ட்டே வரல. ஆமாம் பிரதர், பொண்ணுன்னு பையன் ஒன்று இருக்கு. அக்கா சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை. தீனா ஏன் அப்படி ஓடுற? அக்கா ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷல் இல்லை, நைட்டு வச்சு சாப்பாடு இருந்தது, அதான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நைட்டு நான் சோறு சாப்பிடல, லைவ் போட்டுட்டு சாப்பிடாமலே தூங்கிட்டேன். சைடு இல்லை. ஹாய் ஹாய். 30 பேர்த்துல 10 பேர் ஆயிட்டாங்க. பார்ப்போம் பார்ப்போம் என்னதான் நடக்குது, நடக்கட்டுமே. ஹாய் கோகுல் பிரசாத், எப்படி இருக்க? என்ன சாப்பிட்ட? எல்லாம் உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷலு? தமிழரசா நீ என்ன சாப்பிட்ட? சாம்பாரா? Okay right. சோம்பேறியா? என்ன சோம்பேறின்னு சொன்னீங்க, சாம்பார்னு பிடிச்சிட்டு. 8வது லைக்கு. ஓகே தம்பி, ஓகே லைக் டன். வணக்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் இல்லடா தம்பி, நைட்டு சாப்பிடல, இப்போ சாப்பிடல. பிரியாணி பிரியாணி சாப்பிட்டியா? Okay okay. நான் ஓ, ட்ரெயினில் போயிட்டு இருக்கீங்களா? ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா? சேலமா? Okay, super. தக்காளி சாதம் அக்கா. ஏ மட்டன் சிக்கன் எதுவும் இல்லையா Sunday? Side hi hi Kumar. என்ன அக்கா இன்னும் சாப்பிடவில்லை அக்கா? இனிமேதான் சாப்பிடணும். தீனா சாக்லேட் வேணும்ட்டா.
நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்.
பிரிச்சிலே வைக்க வேண்டாம், கொடுத்துட்டு போயிரு, சாப்பிட்றப்பவே. பிரிச்சில் வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்க. ஒன்று தான் இன்னும் போய் இன்னொன்று வாங்கிட்டு வா.
காசு
அதை நான் பர்சில் எடுத்துட்டு போ.
போய் போப்பேன்.
எல்லாம் ஒன்றும் போக மாட்டாங்க, போயிட்டு வா. இது வேற பிரிச்சில் வச்சு சும்மா சளி பிடிக்குது.
ரெண்டு வாங்கிட்டு 10 ரூபா.
எடுத்துட்டு போய், எடுத்துட்டு போ.
ஏய், சோறு ஆத்துல போய் தின்னுடா டேய்.
அவன் சாப்பிட மாட்டான். டேய் தீனா, நீ சொன்ன மாதிரி பிரிச்சில் தான் வைக்கணும். என்னடா இப்படி இருக்கு, கெட்டியாவே இல்லை. போயிட்டு போயிட்டு வா.
அவன் திம்பான் சோறு இது வந்துட்டான்.
ஹாய் ஹாய். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு லைவ். ஆமாம் ஆமாங்க, வேர்க்குது. நான் எந்திரிச்சதே 11:30க்கு தாங்க எந்திரிச்சு இன்னைக்கு. சொன்னா சிரிப்பீங்க. எந்திரிச்சு ஒண்ணுமே பண்ணல. டீ வச்சனா என்ன பண்ணிட்டேன், அடுப்பு ஃபுல்லா வச்சுட்டு சரி தலை சீவலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். லைவ் போடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா டீ எல்லாம் கீழே போயிடுச்சு. ஆமா, அந்த அடுப்பு மறுபடியும் ஒரு டைம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தலை சீவி ஃபேஸ் வாஷ் பண்ணது லைவ் போட்டேன். சிஸ்டர் என்ன சாப்பாடு? ஹாய் சொல் தீனா. ஹாய் சொல்ல சொல்றதா? தீனா வருவா வருவாருங்க. அவன் சாக்லேட் வாங்க போயிட்டா. ஷார்ட்ஸ் வீடியோ சூப்பர் அக்கா. ஓகே தம்பி, shorts video was very nice அக்கா. ஓகே ஓகே தம்பி, thank you so much. Hi அக்கா. ஹாய் ஹாய் சந்தோஷ், சாக்லேட் சாப்பிடலாம் வாங்க. ஏற்கனவே எனக்கு சளி பிடிச்சிருக்கு, வேர்க்குது. ஏன் இல்லையா?
வாங்கிட்டேன்.
உங்க என்ன இங்க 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 கழுத்துக்கு போடுற பைத்தியக்காரன்.
அது கோழி குஞ்சு கொண்டு விட்டு.
பசங்க என்ன பண்றாங்க? சாக்லேட் வாங்க போயிட்டாங்க. சந்தோஷ், how is uncle? சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அவங்களாம். அதை ஏன்டா தீனா பண்ணிட்டு இருக்கிற? சாக்லேட் நீ பிரிச்சு வச்சுட்டு இதை சாப்பிடு.
அப்பாவுக்கு தந்தியா?
ம், அப்பாக்கெல்லாம் சளி பிடிச்சிக்கம்ன்ற.
ஒழுங்கா அப்பா தந்தியா?
அப்பாக்கு இல்லை, உனக்கு இல்லை. அக்கா சாப்பிட்டீங்களா? இல்லை சந்தோஷ்.
சாப்பிட.
ஹாய். இந்தா.
திண்டியா?
ம், நீ எடுத்துக்கோ, நான் அப்படியே சாப்பிட்டுக்கிறேன். நீ இப்படியே எடுத்துக்கோ.
நான் அப்படியே நின்றேன்.
சாப்பிட்டா.
போதுமா?
ம்.
போதும்.
இதுவே சளி பிடிச்சிக்கு போதுமான்னு எனக்கு கேட்குறான். சாப்பிடலை, சாக்லேட் சாப்பிட்ருக்கேன். என்னுடைய வயசு என்னன்னு கேட்குறீங்களா? சாக்லேட் சாப்பிட்ற அளவுக்கு வயசு இருக்கு.
ஒரு 70 இருக்கும்.
ம். தீனா சொல்லிட்டா 70.
70.
20 நிமிஷமா நான் லைவ் போட்டிருக்கேன்டா தீனா. லைவே போகல, என்னன்னே தெரியல. சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லுங்க தீனா. நான் ஹாய் சொல்ல சொன்னாங்கம்மா.
என்ன ஆயா?
ஹாய், ஒரு ஹாய். வா
பாய்
வாடா.
தெரியுமா தெரியுமா?
ஆனா அதுக்குள்ள அவங்க வேலையா இருந்தா கூட பாப்பாங்க. நீ வாடா பைத்தியக்காரா, நீ பெரிய பேரழக, வா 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 வா.
எஸ்.
ஏன் சாப்பிட்டே நீ ஒரு ஹாய் சொன்னா என்ன ஆயிருவ?
நான் எங்க
என்ன வாய் அசைவு போடுதா? சாக்லேட் சாப்பிட்டே இருக்கேன். இனிப்புனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது சாக்லேட்ல நிறைய சாப்பிடுவேன். இந்த சைடு வந்து சைடு வாய் கூட துடைக்கல.
நீ தான் தின்ட்டவானே.
ஆ சரி, ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
ம், பார்த்துட்டீங்களா? நல்லா நல்லா கம்மி மூஞ்சுக்கு தெரியல, இன்னும் இருட்ட தெரியுது. ஆ, ரெண்டு மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு? ஆ சரி போ. சரி, நம்ம லைவ் கட் பண்ணிக்கலாம்டா தீனா. ஆமா, எதுவுமே போகல, அப்படியே ஸ்டக் ஆகி கமெண்ட்டு வர மாட்டேங்குது. விடு, நான் அந்த இன்னொன்னு போய் செக் பண்ணி பார்த்துறேன். சூப்பர் சிஸ்டர், கனிவான முகமா? Okay, thank you brother.
No.
ம்
No, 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 no.
வாழ்த்துக்கள், thank you so much. கமெண்ட்டே வர மாட்டேங்குது. இருக்கிறவங்க நீங்களாச்சும் டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வந்ததுன்னா நான் படிப்பேன், இல்லைன்னா கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன், டாட்டா பாய் சொல்லிட்டு. என்ன சாப்பாடு உங்க வீட்டில்? உங்களுக்கு எத்தனை பசங்க? குமாரா, பாஜா குமாரா உங்க பேரு? ஓகே, இந்த 20 பேர்லேயுமே அதுவும் குறைஞ்சிட்டாங்க. சரி, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து வெயிட் பண்ணி பார்க்கறது வேஸ்ட்னு நினைக்கிறேன். ஒரு பையனா? பொண்ணுங்க, பொண்ணு வந்து ஹாஸ்டல் படிக்கிறா. மல்லிகா டார்லிங், ரொம்ப ஆசையா.
அப்படியாடா பண்ணாடா, ஐயோயோ இப்படியா? Okay bye sister. Okay work இருக்குங்களா? பாருங்க பாருங்க. ஓகே ரைட்டு டாட்டா, நானும் கிளம்புறேன்.
எந்த
ஏதோ ஹைடுங்கிறத நேற்று தொட்டு தான் அப்படி ஆயிடுச்சாட்டிருக்கு. Side hi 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 ஹாய்ங்க அண்ணி.
தம்பி
திண்டுக்கல்லான்னு கேட்குறீங்களா? ஈரோடு மாவட்டம் பவானிங்க.
என்னதுப்பா? என்னப்பா?
அப்படியே கூடி திருப்பி வச்சு
தீனா
அப்படி இழுக்காத, காட்டுல முறிஞ்சு போயிரு.
சரி டாட்டா பாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Mallika Saravanan.
இழுக்கூடாது, இழக்கூடாது காட்டுல.
மீண்டும் இன்னொரு லைவ்ல சந்திக்கிறேன். இன்னொரு லைவ் போடுனானே தெரியல, ஏன்னா லைவ் இப்படியே போனால் இன்னொரு 2 டைம் போட்டு பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் போட மாட்டேன்.
குமார் இழுத்துறாத, முறிஞ்சு போயிரு.
வேற ஷார்ட்ஸ் போடுறேன்னா ஷார்ட்ஸ்லேயே பாருங்க, ஓகேவா? லைவ்ல வந்து நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலாங்கிறதுனால லைவ் போடுறேன்.
சரி போட்டு எங்க கிடக்குது?
ஆனால் ஏன்னு தெரியல, ஏதோ ஒரு ஆப்ஷன் மாற்றிட்டேன். நான் யாராவது வந்தால் கொடுத்து பார்க்குறேன்.
இந்தா.
இல்லை நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? நான் அதுக்கப்புறம் லைவ் வரேன். என்னன்னு தெரியல, 200 300 பேர் லைவ் வந்தாது அது வரவே மாட்டேங்குது, கமெண்ட்டு வர மாட்டேங்குது. நீ கமெண்ட்டே மேலே வர மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் இருங்க, வேற ஒரு ஐடியிலனாலும் போய் போட்டு பார்க்குறேன். டாட்டா பாய். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Mallika Saravanan. மீண்டும் சந்திப்போம். பாய்.